பிரதம நீதியரசர் மீதான குற்றப்பிரேரணையை விசாரிக்கும் பாராளுமன்ற விசேட தெரிவுக்குழுவிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நால்வரும் இன்று வெளியேறினர். இன்று பாராளுமன்ற கட்டடத் தொகுதியில் நடைபெற்ற ஊடகவியல் சந்திப்பொன்றில் கருத்து வெளியிட்ட குறித்த உறுப்பினர்கள் நியாயமான பக்கச்சார்பற்ற விசாரணைகளுக்காக நிபந்தனைகளை முன்வைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மீண்டும் குழுவில் இணைவதற்காக பாராளுமன்ற விசேட தெரிவுக்குழுவின் தலைவரிடமிருந்து தமது நிபந்தனைகள் தொடர்பில் உரிய பதிலை எதிர்பார்ப்பதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூறியுள்ளனர்.
பிரதம நீதியரசர் மீதான குற்றப்பிரேரணை விசாரிக்கின்ற பாராளுமன்ற விசேட தெரிவுக்குழுவில் அங்கத்துவம் வகிக்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நால்வரும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்றனர்.
අපිට කොහොමත් සෑහීමකට පත් වෙන්න බැරුව ගියා.
பகிரங்க மனதுடனேயே குறிப்பாக எதிர்க்கட்சியின் 4 உறுப்பினர்களும் இந்த தெரிவுக்குழுவில் பங்கேற்றிருந்தனர். பிரதம நீதியரசரை பாதுகாப்பதற்கோ அல்லது அரசாங்கம் கொண்டு வந்த பிரேரணையில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்தவோ எமக்கு தேவை இருக்கவில்லை. நாம் நியாயமான விசாரணையை எதிர்பார்த்தோம். எமது சபாநாயகர் பொதுநலவாய பாராளுமன்ற சங்கத்தின் தலைவராவார். நாம் பொதுநலவாய நாடுகளின் அமைப்பு சாசனத்தில் கைச்சாத்திட்டுள்ளோம். பொதுநலவாய நாடுகளில் பிரதம நீதியரசர் அல்லது நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கு எவ்வாறான செயற்பாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என்பது அந்த சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு முற்றிலும் மாறுபட்ட வித்தியாசமான முறைக்கமையவே இவர்கள் இங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர்.
ක්‍රියාදාමය කොයි විදිහටද සිද්ධ වෙන්න ඕන කියන එක. ඒකට හාත්පසින්ම වෙනස් ක්‍රමයකට තමයි, පිළිවෙලකට තමයි මෙතන මේ වැඩේ ඔක්කොම මේගොල්ලෝ ක්‍රියාත්මක කරන්නේ.
ආණ්ඩුව කිසිසේත්ම දීර්ඝකාලීන පරීක්ෂණයකට සූදානම් වෙලා හිටියේ නෑ.
அரசாங்கம் எந்த வகையிலும் நீண்டகால விசாரணைகளுக்கு தயாராக இல்லை. பிரதம நீதியரசர் குற்றம் இழைத்துள்ளாரா இல்லையா என்பது தொடர்பில் குழுவின் உறுப்பினர்கள் என்ற வகையில் நாம் திருப்தியடைந்திருக்க வேண்டும் என நாங்கள் நால்வரும் கூறினோம். அதனால் எமக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சியங்களின் பட்டியலை வழங்குமாறு கூறினோம். 14ஆம் திகதி விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட போதும் 23ஆம் திகதியே தெரிவுக்குழுவின் தலைவர் செயலாளர் ஊடாக அந்த நிறுவனங்களிடமிருந்து ஆவணங்களை பெறுவதற்கான கடிதங்களை அனுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதிலிருந்து புலப்படுவது என்ன? குற்ற பிரேரணையில் கையொப்பமிட்டவர்கள் இந்த எந்த ஒரு ஆவணங்களையும் காணவில்லை என்பது இதன் மூலம் புலனாகின்றது. 6ஆம் திகதியன்றே பிரதம நீதியரசருக்கும் சட்டத்தரணிகளுக்கும் இந்த ஆவணங்கள் வழங்கப்பட்டன. 6ஆம் திகதி 4:30 மணிக்கு இத்தகைய 300 ஆவணங்கள் வழங்கப்படுமாயின் ஏற்படுகின்ற நிலைமையை நீங்கள் அறிவீர்கள். நான் குறைந்தபட்ச காலத்தை கூறுகின்றேன். எனினும் 5ஆம் திகதி நாம் வழங்கிய ஆவணங்களை 6ஆம் திகதி பிரதம நீதியரசரிடம் கையளித்து 7ஆம் திகதி 1:30 மணிக்கு 24 மணித்தியாலங்கள் கூட கடப்பதற்கு முன்னதாக விசாரணைகளுக்கு தயாராகுமாறு பிரதம நீதியரசருக்கு கட்டளையிட்டனர். இன்று எவரும் இல்லாமல் தன்னிச்சையாக ஒருதலை பட்சமாக விசாரணை நடத்துகின்றனர். இதுவே எமது நாட்டின் துர்ப்பாக்கிய நிலைமையாகும்.
තනියම නඩු විභාග කරනවා.
ඒකපාර්ශ්විකව. ඉතින් මේක තමයි අපේ රටේ අවාසනාව.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 13(5) වගන්තියේ ඉතා පැහැදිලිව කියනවා යම් කෙනෙක්ගේ ඒ චෝදනා ඔප්පු කරන නිර්දෝෂී භාවය ඒ අයිතිය තියෙනවා.
அரசியல் அமைப்பின் 13வது சரத்தின் 5வது பிரிவில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவரேனும் ஒருவருடைய குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் குற்றமற்றவர் என்ற வகையில் செயற்படுவதற்கான உரிமை அவருக்குள்ளது.
ඒ අවම වූ අයිතියවත් ඇත්තට මේ ලබා දුන්නේ නැහැ.
இந்த குறைந்தபட்ச உரிமை கூட பிரதம நீதியரசருக்கு வழங்கப்படவில்லை.
මේ රටේ ජනතාවට කියන්න බැරි තරම් පහත් මට්ටමේ වචන පාවිච්චි කරමින් තමයි එතුමියට මේ කමිටුවේදී ඇත්තටම
நாட்டு மக்களுக்கு கூற முடியாதளவு மிகவும் கீழ்த்தரமான சொற்களை பிரயோகித்தே இந்த குழுவின் போது பிரதம நீதியரசருக்கு எதிராக செயற்பட்டனர். இதனால் அந்த குழுவின் விசாரணை நியாயமாகவும் பக்கச்சார்பின்றியும் முன்னெடுக்கப்படுகின்றது என்ற நம்பிக்கையும் உறுதியும் எமக்கு ஏற்படவில்லை.
ඒ කමිටුවේ පරීක්ෂණ සාධාරණව අපක්ෂපාතීව සිද්ධ වෙනවා කියන එක කිසිසේත්ම විශ්වාසයක් අපිට බලහත්කාරයෙන් වරප්‍රසාද වරදාන දීලා හදාගත්ත තුනෙන් දෙකේ බලය පාවිච්චි කරලා ඒ බලය මත පදනම්ව මේ කමිටුවේ බහුතරය නියෝජනය කරමින් මේ කමිටුව තුළ සාධාරණව අපක්ෂපාතීව පරීක්ෂණය කරනවා වෙනුවට බහුතර බලය තමයි තමන්ගේ එකම නිර්ණායකය බවට පත් කරගෙන අද වෙනතුමීට එරෙහිව කරන විභාගය විමර්ශනය මුළුමනින්ම අසාධාරණ අයුක්ත සහගත එකක්.
பலவந்தமாகவும் சலுகைகளை வழங்கியும் பெற்றுக்கொண்ட 3/2 அதிகாரத்தை பயன்படுத்தியும் அந்த அதிகாரத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டும் அந்த குழுவில் பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்றுள்ளனர். தெரிவுக்குழுவில் நியாயமான பக்கச்சார்பற்ற விசாரணையை முன்னெடுப்பதை விடுத்து பெரும்பான்மை அதிகாரத்தை மாத்திரம் ஒரே அளவுகோலாக பயன்படுத்தி இன்று பிரதம நீதியரசருக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணையானது முற்றிலும் அநீதியான ஒன்றாகும்.
Where the Chief Justice has offered.
அநேகமான நாடுகளில் முன்னெடுக்கப்படுகின்ற வகையில் பிரதம நீதியரசர் மீதான விசாரணையை சுயாதீன குழு ஒன்று மேற்பார்வை செய்ய வேண்டியதன் அவசியத்தை நாம் சுட்டிக்காட்டியுள்ளோம். விசாரணை நடத்துபவர்களும் குற்றச்சாட்டுக்களை சுமத்துபவர்களும் ஒரே தரப்பினராகவே காணப்படுகின்றனர். துரதிருஷ்டவசமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். கட்டளையிடும் நடவடிக்கையிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களே இருக்கின்றனர். பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆளும் தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாகவே காணப்படுகின்றனர். இதனால் அவர்கள் அரசாங்கத்தின் சக்தியாகவே செயற்படுகின்றனர்.